Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம love and marriage life current situation பார்க்குறோம். ஓகேவா? இப்போ இது பைல் வந்து நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்க, உங்களுக்குள்ளே இப்போ என்ன current situation கண்டிஷன், உங்களோட பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, உங்களோட பர்சன் கிட்ட உங்களோட உறவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு பைல் வச்சுருக்கேன். இந்த கோல்டன் கலர் கார்டு இருக்கு இல்லையா, இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் நம்பர் ஒன். இந்த வயலட் கலர் கார்டு இது வந்து இந்த ஏஞ்சல் கார்டு வந்து பைல் நம்பர் டூ. இந்த பைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரிலாக்ஸாக ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரீத் பண்ணிவிட்டு கண்களை மூடி அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த அந்த பைலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு பாருங்கள். சரியா? இப்போ பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்க லவர்ஸாக இருக்கலாம், இல்லைனா திருமணமானவங்களாக இருக்கலாம். ஓகேவா? உங்களோட மேரேஜ் லைஃபு எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட உறவுகளுக்குள்ளே எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ரீடிங் பார்க்குறோம், current situation. ஓகேவா? ஸோ உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, உங்களோட சவால்கள் என்ன, யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, எடுத்த உடனே சக்ஸஸ் கார்டு வந்துருச்சு. ஆனாலும் ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. ம் என்ன கைஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் ஒரு புது முயற்சிகள் உங்கள் ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க போல். ஓகேவா? அந்த முயற்சி என்ன ஆகும், அதுக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்கீங்களா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கான அந்த உங்களோட பர்சன், அதாவது நீங்கள் திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க, இல்லைனா உங்களோட ப்ரப்போசல் ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமா அப்படின்னு நினச்சி கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் விரும்புகிற அந்த பர்சன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு இதில் வந்து இது வந்து collective reading, energy reading guys. அதனால் மெசேஜ் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து ஒருத்தருக்கு எல்லாமே ரெசனேட் ஆகும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் லேகாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு அந்தந்த விஷயத்துக்கு நான் சொல்கிற அந்த கைடன்ஸ் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆகும். ஓகேவா? அதனால் ஃபோர்ஸ் பண்ணி எல்லா மெசேஜும் உங்களுக்கு தான் சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, சரி. ஒரு சிலர் நீங்கள் வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க கன்னி, ரிஷபம், அப்புறம் ம மகரம். ஓகேவா? இந்த ராசிக்காரங்க நீங்கள் வந்து ரொம்ப, அதாவது உங்களுக்கு உங்களோட எக்ஸ் பர்சனை பற்றி நினச்சி ரொம்ப ஒரி பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது உங்கள் உங்களோட எக்ஸ் பர்சன் உங்களை விட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு சிலருக்கு வந்து அவங்க வந்து பேசாமல் உங்கள் உங்கள் அதாவது உங்களோட இல்லை இப்போது, ஓகேங்களா? உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப கவலைப்படுறீங்க. உங்களோட நர்வஸ் சிஸ்டமில் பாதிப்புகள் இருக்குது, டைஜஸ்டிவ் சிஸ்டமில் பாதிப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் சரியான அந்த இப்போ வயிறு சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ், ஓகேவா, கேஸ்ட்ரிக் அந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம். நர்வஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இமீடியட்டாக பாருங்கள், ஓகேவா? இதுக்கு நீங்கள் வந்து அலோபதி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் flower therapy and reiki healing எடுத்துக்கிட்டாலும் சரி, டிவைன் பாத் சேனல் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் வேணுமோ பண்ணித்தரும். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு ஆரா இம்பேலன்ஸில் இருக்குது, உங்களோட சோலார் ப்ளக்ஸ் ரொம்ப அடி வாங்கியிருக்கு, ஹார்ட் சக்கரா அடி வாங்கியிருக்கு, ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வந்து மூணு எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் டிசிஷன் மேக்கிங் எடுக்கல. டிசிஷன் மேக்கிங் என்றைக்கு எடுக்கிறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும், ஓகேவா? இது வந்து நீங்கள் லவர்ஸாகவும் இருக்கலாம், இல்லைனா திருமணமானவங்க, திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்க. இப்போ இந்த ப்ரப்போசல் அமையுமா அமையாதா, இதை விட்டுடலாமா வேணாமா, இந்த டூயலான ஒரு தாட்டு உங்களுக்கு வந்து எதுவுமே செய்கிற அந்த இதில் இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் அடி, ஓகேவா? எந்த பக்கம் டைரக்ஷன் திரும்பினாலும் நமக்கு ஏன் இப்படி இருக்குது, இதுலேயே கண்டினியூ பண்ணவும் முடியல, இல்லை இதை விட்டு விலகி போகவும் முடியல, அப்படி ஒரு மென்டல் டிப்ரெஷன் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க, ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சில கைடன்ஸ் கூட நான் கொடுக்குறேன். என்னென்னா, உங்களோட பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அன்பு அக்கறையும் அவர் மேலே வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்குதா அவங்கக்கிட்ட இருந்து? இதை பார்க்குறது நீங்கள் ஒரு மெயிலாக இருக்கலாம், ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமே ஃபீமேலில் உங்களோட லவர்கிட்ட நீங்கள் கொடுக்குற அந்த அன்பும் பாசமும் உங்களுக்கு திருப்பி வருதான்னு பாருங்கள். இன்கேஸ் அது வந்துச்சுன்னா நீங்கள் you are lucky, ஓகேவா? இங் அப்படி வர மாட்டேங்குது, அப்படி நான் தான் விட்டு கொடுத்து ஒரு ஒரு சைடே விட்டு கொடுத்துட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆரா ஸ்கேன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆராவையும் அவங்களோட ஆராவையும் மேட்சிங், அட்லீஸ்ட் ஆரா மேட்ச் இருந்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியும். ரெண்டாவது சோல் பற்றியும் நான் சொல்லித்தரேன். ஒரு சிலருக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்லாம் அமையிறது வந்து உங்களோட கார்மிக்காக கூட இருப்பாங்க. So be careful. அதனால் கார்மிக்கில் போய் விழாமல் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், இல்லை உங்களுக்கு உங்களுக்கான அந்த பேர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சொன்ன நான் சொன்ன இந்த சில டிப்ஸை வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் சொன்னேன்ல, ஒருத்தருக்கு நீங்கள் வந்து லைஃப் பார்ட்னர், அதாவது உங்களோட லவ்வராக இருக்கலாம், இல்லைனா மேரேஜ்க்காக ட்ரை பண்ணுற நீங்கள், உங்களுக்கான சக்ஸஸ், நீங்கள் வந்து அந்த புது முயற்சி வெற்றி பெறப்போகுது. உங்களுக்கான உங்களோட பர்சன் உங்ககிட்ட வரப்போகிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கணும்னா பேலன்சிங்காக இருக்கணும். ஒரு சிலர் பேலன்சிங்காக இருக்கீங்க, அதனால தான் இந்த ப்ளஸ் வரப்போகுது உங்களுக்கு. ஓகேவா? ஒரு சிலர்கிட்ட அந்த பேலன்சிங் இல்லை. ஸோ பேலன்சிங் இல்லாமல் இருக்குது, உங்களுக்கு வந்து மைண்டு வந்து வேவிங்காக இருக்குது, உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா முடிவுகளை எடுங்க. சரியா? அப்படியும் முடிவுகள் எடுக்க தெரியல, நாங்கள் இப்போ காலம் ஃபுல்லாக இப்படி தான் பண்ணின்னு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு விடிஞ்ச பாடம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி இப்போ திருமணமானவங்க ஒரு சிலர் பேர் புலம்புறது என் காது கேட்குது. நாங்கள் ப்ரேயர் பண்ணாமலே இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம், என் எங்கே அது அது வாழை நிமித்தவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலைப்படாதீங்க, டிவைன் பாத் சேனல் உங்களுக்கு இருக்கவே இருக்குது. ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் ஃபர்தராக வேணும்னாலும் சரி, ரெமெடியும் கிடைக்கும் இங்கே. ஓகேவா? உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி லேக் ஆகி லேக் ஆகிட்ருக்கீங்க, அந்த லேகிங் எங்கே இருக்குது, அதுலேருந்து எப்படி வெளியே வரணும், அது அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் எப்படி ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணும் அதையும் சொல்லித்தரேன். ஓகேவா? இங்கே ஆரா சக்கரா கிளன்சிங் மட்டும் பண்ணல, உங்களுக்கு ப இதில் பவர் பண்ணி உங்களை வந்து ப்ரொடெக்டிவாக அதை டே டு டே லைஃப்பில் நீங்கள் எப்படி சேஃபாக உங்களை வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற இதுவும் நான் மெத்தடும் சொல்லித்தரேன். சரியா? ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க கைஸ். ஓகேவா? உங்களுக்கு கொடுக்குற அந்த பிளஸ்ஸிங்ஸை நீங்கள் வாங்கிக்க ரெடியாகுங்க. நீங்கள் பேலன்சிங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரிசீவ் நீங்கள் கொடுக்குற அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்குவீங்க. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு கைஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு சிலர் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் ஹஸ்பண்டோ இல்லைனா உங்கள் ஒய்ஃபோ உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற அன்பை திருப்பி தராங்களா? நீங்கள் அது மணியாக கூட இருக்கலாம், இல்லைனா உழைப்பாக இருக்கலாம், உங்கள் ஹார்ட் ஒர்க், அவங்கள நீங்கள் டேக் கேர் பண்ணுற விதங்கள், ஓகேவா? அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அது திரும்பி வரல அப்படின்ற மன வருத்தம் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இதனாலே மெ நிறைய மென்டல் டிப்ரெஷன் அதிகமாகிட்டுருக்கு, சரியான தூக்கம் கிடையாது. ஓகேவா? இதனால தான் உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ். சில பேருக்கு நான் சொன்னேன்ல, உங்களுக்கு வந்து நர்வஸ் ப்ராப்ளம் இருக்குங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு, ஜாயிண்ட் பெயின் இருக்கும், left hand side shoulder pain இருக்கும். ஓகேவா? அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் உங்களை டேக் கேர் பண்ணிக்கோங்க. அலோபதி பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க அலோபதி போய் பண்ணுங்கள். இல்லை ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணிக்கிட்டு உங்களை பவராக வச்சுக்கணும், ரேக்கி ஹீலிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்மளோட டிவைன் பாத் சேனலை காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃப்ளவர் தெரப்பியும் இருக்குது. உங்களுக்கு எந்த மெத்தடில் உங்களை ஹீல் பண்ணி உங்களை வந்து நான் ஒரு பாசிட்டிவ் பர்சனாக மாற்ற முடியுமோ அத்தனை விஷயம் உங்களுக்கு செஞ்சு தருவேன். ஓகேவா?
அடுத்தது என்ன, உங்களுக்கு யூனிவர்ஸ் எவ்வளோ பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தியா? இந்த லேகிங்கில் இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம டிவைன் பாத் சேனல் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள்லாம் பிளஸ்டு சைல்டு. ஓகேவா? அடுத்தது எஸ், நான் சொன்னேன்ல ஒரு சிலருக்கு சக்ஸஸ், அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற அந்த லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வருவாங்க. நீங்கள் வந்து ப்ரப்போசல்லாம் பண்ணிட்டீங்க, அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு வித்தின் த்ரீ மந்த் இந்த இயர் எண்டுக்குள்ளே நடக்கும். இல்லைனா இந்த ரீடிங் பார்க்குறதுலேருந்து ஒன் இயர்க்குள்ளே. ஓகேவா? உங்களுக்கு அந்த ஸ்டே ஒரு ஸ்டேபிளான அந்த லைஃப் பார்ட்னர் உங்கள் லைஃப்பில் வந்துடுவாங்க. ஓகே, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ், ஒரு சிலர் வந்து இப்போ ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க, தனிமை ஆகிட்டோம் நம்ம, நமக்கு வந்து இப்போ வந்து இந்த சுச்சுவேஷன் வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நமக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சிலர் வந்து கவனிக்க மாட்டீங்க, யூனிவர்ஸ் கொடுக்குற அந்த விஷயங்களை கவனிக்க மாட்டீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க கைஸ். இதில் வந்து பார்க்குறவங்க நிறைய ட்ரை பண்ணியிருக்கீங்க மணிக்காக, எ எத்தனையோ அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் அஃபெக்ஷன் கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, மணி கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, இத்தனையெல்லாம் பார்த்து ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் நிறைய ஃபெயிலியர் அந்த லவ் லைஃப்லேயும் சரி, ஒரு சிலர் வந்து மேரேஜ் லைஃப்லேயும் இதெல்லாம் இதெல்லாம் இழந்து இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்க. இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு செவன் சக்ரா இம்பேலன்ஸில் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கான வழிகள் எல்லாம் கடவுள் காமிக்கிறார். நீங்கள் உங்களோட ப்ரேயர் கேட்கப்படுகிறது, அதை ரிசீவ் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி உள்ள பர்சனாக உங்களை மாற்றிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வந்து ஏஞ்சல்ஸ் என்ன உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஒரு சிலர் நீங்கள் வந்து உங்களோட பார்ட்னரை மன்னிக்கணும், அவங்க பண்ண விஷயங்களை நினச்சி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்கள மன்னிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ஒரு நல்ல விஷயங்கள், கடவுள் கொடுக்குற விஷயங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ரெண்டாவது, ரீகன்சிலேஷன் ஏதாவது பண்ணுறாங்க, அதுக்காக முயற்சிகள் யாராவது பண்ணுறாங்கன்னா அதுக்கான ஹோப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து இந்த கார்டு இந்த ரீடிங் பார்க்கும்போது ஏதோ மனசில் ஓட்டிகிட்டு இருக்கு இருந்திருக்கீங்க, எப்படி இருக்குமா அப்படி இருக்குமோ அப்படின்ற ஏதாவது ஒரு தாட் ஓடிட்டு இருந்தால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? நல்லதே நினைங்க எப்போவுமே. ஓகே, நல்லதே நினச்சிங்கன்னா நல்ல விஷயங்கள் உங் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அப்புறம் மெடிடேஷன் பண்ணுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சிலருக்கு நீங்கள் மெடிடே மெடிடேஷன் தெரிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள்.
கடவுள்கிட்ட ப்ரேயர் இன்டென்ஷன் வைக்கிறவங்க அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணுங்கள், அதை டைம் எடுத்து பண்ணுங்கள். ஹார்ட்லி அவரோட நீங்கள் வந்து என்னவோ கடமைக்கு போய் நின்று கடகடன்னு இந்த அட்டண்டன்ஸ் போட்டு வரேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா பசங்க காலேஜ்லலாம். காலேஜில் நீங்கள் படிக்கிற இடத்துல இப்போ அப்படி தான் பண்ணுறீங்க, அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடுற அப்படி சொல்லிட்டு சும்மா அட்டண்டன்ஸ் பண்ணிவிட்டு அப்படி வெளியே எழுந்து வந்து சுற்றின்னு இருக்கிறது. அந்த மாதிரி சொல் அந்த மாதிரி வந்து ப்ரேயர் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஒரு பத்து நிமிஷம் ப்ரேயர் பண்ண சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் இறைவன் எதிர்க்க வந்து நின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு. நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அவர் அவர் நீங்கள் பண்ணுற எல்லா வேலையும் பார்த்துன்னு தான் இருக்கிறாரு. ஒளிவு மறைவே கிடையாது அவருக்கு, ஓகேவா? நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் நம்ம இந்த வேலையை வந்து நம்ம இப்படி பண்ணோம், அந்த வேலையை அப்படி பண்ணோம், இதெல்லாம் இவருக்கு தெரியாது அவருக்கு தெரியாது. நீ என்ன ஏ டு இசட் பண்ணுறது எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அது காமெடியாக ஏதோ என்ன சொல்கிறது, மெச்சூரிட்டி இல்லாத குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரத்துலையும் விட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க, ஓகேவா? எல்லாத்துக்கும் ஒரு காலகட்டம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு புரிதல் இருக்குது. மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். கடவுளை வந்து உங்கள் ஃப்ரெண்டாக நினச்சிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் அப்பா, உங்களோட அம்மா, எ யாரோட உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ட டச் ஆவீங்களோ அந்த மாதிரி அவரை உங்ககிட்ட வச்சுக்கோங்க, ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயத்தை நான் உங்களுக்கு என்னோடய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இதில் ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட மேலே வந்துடுவீங்க, ஓகேவா? Get more information. So இது எதுக்குன்னா உங்களோட லைஃப் பார்ட்னராக நீங்கள் சூஸ் பண்ணுறது நீங்கள் கொஞ்சம் கவனம் வைக்கணும். உங் நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் வந்து கவனம் வேணும். இப்போ மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்க, இல்லை மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க, இல்லை இப்போ லவ்வராக இருக்கீங்க, உங்களோட லவ் லைஃப்பில் வந்து அந்த பர்சன் பற்றி உங்களுக்கு ரொம்ப டவுட் நெருடல் இருக்குன்னா கொஞ்சம் இன்ஃப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்தராக மூவ் ஆன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். இவ்வளவும் சொல்லி கொடுத்துட்டாரு. ஏமா அதாவது என் வார்த்தைகள் இல்லை எதுவுமே. இப்போ நான் பேசுகிறது எல்லாம் வந்து டிவைன் எனர்ஜி. உங் என் அதாவது என் வாய்ஸ் மட்டும்தான் என்னோடது. என்னோடதுன்றது இங்கே எதுவுமே கிடையாது கைஸ். நான் எந்துன்னே சொல்ல மாட்டேன், ஓகேவா? எந்துன்னு எதுவுமே கிடையாது, அவரோடது. நான் அவரோட ப்ராப்பர்ட்டி, அவ்வளோதான், ஓகேவா? ஏ சொல்கிறது அவர் தான், அந்த வாய்ஸ் கொடுத்ததே அவர் தான். அப்புறம் நான் எந்த எந்துன்னு நான் என்னத்தை செஞ்ச முடியும்? அவர் நினச்சா மட்டும்தான் செய்ய முடியும், ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பமாக இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டாரு. உங்களுக்கு வந்து உங்கள் பர்சன் பற்றி எப்படி உங்களுக்கு தெரியும், நீங்கள் எப்படி இறைவன்கிட்ட பிரார்த்திக்கணும், எப்படி கேட்கணும், எல்லா மெத்தடையும் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு லேகிங் இருந்ததுன்னா எப்படி உங்களை அதிலேருந்து வெளியில் கொண்டு வரணும். ஏன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பு இன்வால்மெண்ட்டில் இருக்கீங்க, ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கீங்க, லவ் லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து சீக்கிரம் ஒரு மோஸ்ட் ஆஃப் பீப்புளால் வெளியே வர முடியல. ஓகேவா? அதுக்காக தான் இத்தனை விஷயங்களை நான் சொல்லித்தரேன். உங்களோட ஆறாவை கவனிங்க, உங்களோட சக்கராவை கவனிங்க. ஆறா என்ன சக்கரா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. அது ஒன்றும் ஆறா சக்கரா இன்னும் பெரிய இது கிடையாது. அது என்ன தெரியுமா? உங்களோட அதாவது உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம், உங்களை சுற்றி ஒரு காந்த சக்தி சொல்லுவோம், மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். இப்போ இந்த பூமி எப்படி சுழன்றுட்டுருக்கு? பூமிக்கு வந்து பூமியை யாராவது வச்சு தாங்கிட்டு இருக்காங்களா? அது தானே, அதுக்கு ஒரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபோர்ஸ் தான் பூமிக்குள்ளே இருக்க அத்தனை விஷயங்கள்லையும் அந்த ஈர்ப்பு சக்தி இருக்குது. ஓகேவா? ஒவ்வொரு உயிர் உள்ள உயிரற்ற எல்லா பொருளுக்கும் ஆறா இருக்கிறது. அந்த ஆறா வீக்காச்சுன்னா இன்னொரு உங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து ஹியூமிடிட்டி பவர் கம்மியானவங்களாக மாறிடுவீங்க. அப்போ வந்து என்ன, அது உங்களோட இதிலே சொல்லித்தரேன். இப்போ இப்போ நீங்கள் வீக் ஆகிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் பக்கத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு நோய் இருந்துன்னு வச்சுக்கோ, டக்குன்னு உங்களை அட்ராக்ட் பண்ணும். யாருக்கோ ச ஒரு ஜலதோஷம் இருக்குது, ஒரு தலைவலி இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் இப்போ தான் சொல்கிறாங்களே என்னென்னமோ வைரஸ் அந்த மாதிரியெல்லாம், அந்த மாதிரி பேர் சொல்லி வர்றதுக்கெல்லாம் வந்து நீங்கள் போய் பக்கத்தில் எங்கேயாவது சுற்றிட்டு வந்தீங்கன்னா அது பின்னாடியே உங்கள் பின்னாடியே வந்து, ஏன்னா நீங்கள் அந்த ஒருத்தருக்கு வந்து ஆறாவோட ஃபீட் எவ்வளோ தெரியுமா இருக்கணும்? அட்லீஸ்ட் எட்டுலேருந்து பதினாறு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் போனால் ரெண்டு அடி இருக்குது, தாண்டறதே பெரிய கஷ்டம் இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லார் கையிலுமே வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க, நிறைய வீட்டில் யூஸ் பண்ணுற சிஸ்டம்கள்லாம் வந்து நிறைய எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் அயான் அதிகமாக இருக்குது, அது வந்து அதுலேருந்து நெகட்டிவ் அயானும் இருக்கணும், ரெண்டுமே வந்து சமவிகிதத்தில் இருக்கணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து நெகட்டிவ் அயான் அதிகமாக தேவைப்படுது. இந்த பொருளிலேருந்து பாசிட்டிவ் அயான் வெளியேற்றப்படும். ஸோ இது வந்து சில விஷயங்கள்லாம் டீப்பாக பேசினேன்னா அப்புறம் உங்களுக்கு வேறு டாப்பிக்காக போயிடும் இது, அதனால் இதோடு நிப்பாட்டிக்கிறேன். ஓகேவா? ஸோ ஆறா என்னென்ன சக்கரா என்ன என்ன தெரியல உங்களுக்கு. ஓகே, அதனால் சொல்ல வரேன். உங்களை சுற்றி ஒரு அதாவது மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குது. ஓகேவா? அது உங்களால் உணர முடியலன்னா, அது உங்களுக்கு தெரியலன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி விஷயங்கள் லேக் ஆகும்போது தான் உங்களுக்கு ஈஸியாக அந்த பிளாக் மேஜிக் பண்ணுற விஷயமெல்லாம் உங்களோட எப்படி உங்களோட நர்வஸ் சிஸ்டத்தையும் உங்களோட உடம்பையும் பாடியும் அஃபெக்ட் பண்ணுது, உங்கள் மைண்டை அஃபெக்ட் பண்ணுது, உங்களோட உடம்பையும் அஃபெக்ட் பண்ணுது, எப்படி அஃபெக்ட் பண்ணுது. நீங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தால், நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு சித்தராக இருந்தீங்கன்னா எந்த பிளாக் மேஜிக்கும் எந்த ஒரு விஷயமும் உங்களை அஃபெக்ட் பண்ணாது. நான் சொல்கிற விஷயம், இந்த ஆரா சக்கராவை நீங்கள் பவராக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு சித்தர் மாதிரி.
ஓகேவா? ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ஒரு குரு மாதிரி இருப்பீங்க. ஒரு குரு கிட்ட வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே பலிக்காது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதை எப்படி வந்து அதிலேருந்து வெளியில் வரணும், எப்படி அவங்கள பவராக வச்சுக்கணும்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குற விஷயம்லாம் நீங்கள் காட்டில் போய் உட்காந்து தவமாக இருந்தீங்கன்னா கூட ஒவ்வொரு சக்கராவையும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். ஓகேவா? அதை ஆக்டிவேட் பண்ணால் கூட அதை ப்ரொடெக்டிவாக எப்படி அதை கொண்டு போகிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியல கைஸ். ஓகேவா? ஏன்னா நமக்கு ஏதோ ஒரு ஒரு சில விஷயங்கள் தெரியுதுன்னு சொல்லிட்டு அதில் வந்து நிறைய டீப்பாக அதில் போயிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு அப்புறம் கர்மாவில் கர்மா பாதிக்கப்பட்டு அவங்க கர்மா இல்லாமல் அடுத்தவங்க கர்மாவிலையும் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு நிறைய வந்து கஷ்டப்படுறாங்க. பட் உங்களுக்கு நான் வந்து இங்கே எவ்வளோ சேஃபாக உங்களை கூப்பிட்டு போகணுமோ, எப்படி ஒரு குரு வந்து ஒரு கோச் வந்து அந்த ஃபுட்பால் பிளேயரெல்லாம் வந்து சொல்கிறேன் ஃபார் எக்ஸாம்பிள், எப்படி அவங்கள வந்து கரெக்டான இடத்துல கரெக்டாக அவங்கள வந்து லேகிங் கண்டுபிடிச்சி அவங்கள அடுத்த மூமெண்ட் பண்ண வைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள்லாம் பாக்கியவான். நம்ம சேனல் பார்த்துட்டு நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ஹீலிங்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரீங்கன்னா நீங்கள் ஒரு பாக்கியவான், அவ்வளோதான். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், it is up to you. இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டோம் சேனல் மூலமாக. இதுக்கப்புறமும் லேகிங்கில் இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்தில் ஒவ்வொ நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் உங்களுக்கு திரும்பி வரல, அவங்க எப்படிப்பட்ட சோலாக இருப்பாங்க, அவங்க நார்சிஸ்டா, அவங்க கார்மிக்கா, இல்லை அவங்க ஆறாவும் உங்கள் ஆறாவும் மேட்ச் ஆகுதுன்னா கூட சரி ஓகே விட்டு கொடுத்து கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்க்கலாம், அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், மணி ஸ்பெண்ட் பண்ணலாம்னு இருக்கலாம். பட்டு அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களோட எனர்ஜி மட்டும்தான் ட்ரெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மெத்தட் எல்லாமே நான் ஒரு அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு பேசிக்காக தெளிய வச்சுருக்கேன், புரிய வச்சிட்ருக்கேன், கொஞ்சம் ஒவ்வொரு இதுலேயும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ சரிதா, யாருக்காவது ஏதாவது இந்த மாதிரி கேட்கணும், உங்களை வந்து இந்த மன உளைச்சலிருந்தும் உங்களோட பாடி இல்னஸ் நோயிலிருந்தும் உங்களை குணப்படுத்திக்கணும், இயற்கை முறையில் டிவைன் பவரில் குணப்படுத்திக்கணும். ஓகேவா? உங்களோட ஆரா சக்கராவை பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி உங்களை சரி பண்ணிக்கணும், பிளாக் மேஜிக்லேருந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா வெளில வாங்க. ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் கால், அதாவது நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, உங்கள் நேம் டேட் ஆஃப் பர்த் போடுங்க. ஓகேவா? என்ன வேணுமோ அதை பர்டிகுலராக கேளுங்க. இப்போ வந்து லவ் லைஃப் சம்மந்தமாக கேட்குறீங்க, இல்லைனா மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மேரேஜ் லைஃப், இல்லைனா பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ், ஃபைனான்ஸ் வேறு மாதிரி போய் லாக் ஆகிருக்கு உங்களுக்கு, அதுலேருந்து வெளியே வருமா வராதா, இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்குறது, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது எப்போ கிடைக்குன்ற கஷ்டப்படாதீங்க. அதுக்கும் ரெமெடி தருவேன், சொல்கிறேன். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு புது விஷயத்தை அதே மாதிரி ஒரு ப்ரப்போசல் வருது, இந்த ப்ரப்போசல் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து உங்களோட ஆரா ஸ்கேன் பண்ணினீங்கன்னா அவங்க உங்களுக்கு செட் ஆகுமா, அவங்க ஆக மாட்டாங்களான்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கான சோல் தானானாலும் அது அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு ஆறா மேட்ச் இருந்தாலே ஓகே தான். ஆனால் அவங்க கர்மா சோலாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அந்த சோல் பற்றி அவேர்னஸ் நிறைய பேருக்கு கிடையாது. அதனால தான் போயிட்டு இன்றைக்கி நிறைய பிரேக் ஆகுறது. மேரேஜ் பண்ணி ஒரு ஒன் இயர் சிக்ஸ் மந்தில் பிரேக் ஆகி வருது. ஓகேவா? நிறைய கேசஸ் அந்த மாதிரி வருது. அதுக்கு காரணம் இதுதான். நீங்கள் வந்து உங்களோட ப்ரீவியஸ் ரெக்கார்டு, அந்த ரெக்கார்டோட காரணம் தான் நீங்கள் அடுத்தடுத்து ஃபெயிலியர் பார்க்குறது. சரி, ஓகே. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் ஏஞ்சல்ஸ். ஒரு சிலருக்கு வெயிட் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் முடிவு எடுக்கக்கூடாதான். ஓகேவா? சரி, இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து தொடர்ந்து ச ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க. ஒரு சிலருக்கு தேர்ட் பார்ட்டி இஷ்யூ கூட இருக்குது. ஓகேவா? ஸோ இதை பார்க்குறவங்க ஒரு சிலர் வந்து ரொம்ப டேலண்டான ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு சூ சூப்பர் ஹீரோயின் மாதிரி. ஓகேவா? நீங்கள் நீங்கள் நினச்ச காரியத்தை செஞ்சு முடிக்கிற பவர் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் இந்த தேர்ட் பார்ட்டி, இந்த ஸ்ட்ரகிள், இந்த இதனால் நீங்கள் உங்களோட சக்ஸஸை எட்டி பிடிக்க கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கான ஒரு நல்ல பேர், நீங்கள் நினைக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. சரியா? ஒரு சிலர் நான் சொல்லியிருக்கேன், ஹில்னஸில் இருக்கீங்க, பெட் பெட் ரெஸ்ட்டு இல்லைனா ஹாஸ்பிட்டல் விசிட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. மன இறுக்கம் அதிகமாக இருக்குது. ஓகேவா? அதிலேருந்து நீங்கள் வெளில வரலாம். சில விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களோட சக்ஸஸ்க்காக சில அதாவது முயற்சி பண்ணுறீங்க. ஒரு சிலர் ஐடியா வச்சிட்ருக்கீங்க, அந்த முயற்சியை தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் வரும். பிஃபோர் that உங்களோட பர்சன் அவங்களுக்கு பேர் கரெக்டான அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மேடம் சொல்லிட்டாங்க நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணிடலாம் போயிட்டு, நீங்கள் பட் பண்ணிவிட்டு அப்புறமா மேடம் நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க ரீடிங்கில் நான் பார்த்தேன், நான் வந்து பண்ணிட்டேன், ஆனால் வந்து அவங்க எனக்கு வந்து ரொம்ப ட்ரபிள் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு சொல்லாதீங்க. நான் வந்து கார்டில் வந்து உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு விஷயம் காமிக்குது, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எனக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். சரியா? ப்ரப்போஸ் பண்ணுங்கள். Okay, God bless you. குரு சரணம்.